சிங்கப்பூருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து வேலைக்கு வருவாங்க. அப்படி வேலைக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்த தனிமையில் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து காவல்துறை வந்து உங்களோட ஒர்க் பர்மிட் செக் பண்ணுறாங்கன்னா நீங்கள் மஸ்ட்டு ஷோ பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து ஆர்கியூ பண்ணக்கூடாது. இல்லை நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து எங்கேயோ வந்து சோசியலைசேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே வந்து செக் பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து உங்களோட ஒர்க் பர்மிட்டை வந்து ஷோ பண்ணுறது வந்து உங்களுடைய கடமை. அவங்க செக் பண்ணுறது அவங்களோட கடமை. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாது. இந்த உலகத்திலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியான போலீஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம சிங்கப்பூர் போலீஸ் தான். மக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் கொடுக்காம மக்களுக்கு பாதுகாப்பாக இயங்குற போலீஸ். ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்தால் கூட சரி தான், காவல்துறை அதிகாரிங்க வந்து பார்த்திங்கன்னா கியூ நின்று தான், காவல்துறையாக இருந்தாலும் சரி தான், மிலிட்ரியாக இருந்தாலும் சரி தான், இல்லை சிங்கப்பூர்காரங்களாக இருந்தாலும் சரி தான், அந்த கரெக்டாக க்யூவை ஃபாலோ பண்ணி தான் ஒரு காஃபி வாங்குறதாலும் சரி தான், ஃபுட்டுக்கு எந்த எந்த இடத்துல க்யூ ஃபாலோ பண்ணணும், எந்த எந்த இடத்துல ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், பொதுமக்கள் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் வந்து காவல்துறையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ எந்த பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் உருவாக்க மாட்டாங்க. அதேமாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் பர்மிட் அவங்க செக் பண்ணுறாங்கன்னா மஸ்ட்டு ஷோ பண்ணணும். ஷோ பண்ணாதான் அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணால் நீங்கள் வந்து தண்டனைக்கு உட்படுவீங்க.